Hello viewers, welcome to Velu vlogs. இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தோம்னா இருகாலூரில் ஃபேமஸான தேனீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இது புகழ்பெற்ற Sivan கோயில். இங்கே பார்த்தோம்னா ஏகப்பட்ட திருமணங்கள் நடக்குது, ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. சரி வாங்க கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம், கோயிலோட சிறப்பம்சம் பற்றி தெரிஞ்சுக்கலாம், கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க.
இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. அப்படியே கோயிலுக்கு உள்ளே போகிறோம். உள்ளே போனோம்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கோயிலோட மணி மண்டபம் பார்த்தோம்னா அப்படியே பளிர்னு தெரியும். அப்படியே உள்ளே போய் கோயிலுக்குள்ள உள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இப்போ தான் ஒரு கல்யாணம் நடந்துட்டு இருக்குதாட்டு இருக்குது. அப்படியே உள்ளே போ போகிறோம். இது பார்த்தோம்னா சின்ன வயசில் ஸ்கூலில் படிச்சிருவோம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், தெய்வ சேக்கிழார், இதெல்லாம் சின்ன வயசில் புக்கில் படிச்சிருவோம். அவங்களோட உருவ சிலைகள் அப்படியே வடிவமைச்சிருக்கிறாங்க பாருங்கள், அப்படியே இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்க்க முடியாத ஒரு அற்புதமான சிலைகள், நீங்கள் பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது பலிபீடம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நந்தி. கோயிலில் பார்த்தீங்கன்னா Sivan, பார்வதி, விநாயகர், முருகர் தனித்தனியாக சிலைகள் வடித்து வச்சுருப்பாங்க. முதல் தொடக்கத்தில் பார்த்தோம்னா விநாயகர் பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்னை பார்வதி தேவியோட தனியாக வச்சுருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்வதி தேவிக்கு அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருகனோட சிலைகள் அப்படியே வடித்து வச்சுருப்பாங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக காட்சி தராரு பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ Sivan உக்கும் தனியாக பார்த்தோம்னா பலிபீடம், நந்தி தனியாக வச்சுருக்கிறாங்க. அடுத்து அப்படியே வந்தோம்னா இதில் பாருங்கள், அதாவது திருச்சிற்றம்பலம் தேனீஸ்வரர் கோயில் இவர் தான். தேனீஸ்வரன் Sivan இவர் தான். பாருங்கள், சிலைகள் அப்படியே வடித்து வச்சுருக்கிறாங்க, எவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த Sivan கோயிலை பற்றி கோயிலுக்கு பூஜை செய்வர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க போகலாம்.
அவருடைய Sivan ஐ போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அருள்தரும் தேன்மொழி அம்மையுடன் அமர் தேனீஸ்வரப் பெருமான் பொன்னார் திருவடி கமலங்கள் போற்றி போற்றி. இந்த ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம் இருகாலூரில் எழுந்தருளி இருக்கின்ற இந்த தேன்மொழி அம்மையுடன் அமர் தேனீஸ்வர பெருமானால் திரு ஆலயமானது ஒரு பன்னிரெண்டு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த சாலையின் கிழக்கு புறமாக சிதிலமான நிலையிலே இருந்த பழமையான ஆலயம். இந்த லிங்கத்தினுடைய மூர்த்தி மிக மிக பழமையானது. எத்தனை ஆண்டுகளாக எத்தனை வழிபாடுகளை இந்த லிங்கம் கண்டிருக்குமோ தெரியாது. அவ்வளவு பழமையான மூர்த்தி. இந்த பகுதியிலேயே இவ்வளவு பழமையான மூர்த்தி வழிபாட்டில் உள்ளது வேறு எங்கேயுமே கிடையாது. அது நம்முடைய தேன்மொழியம்மையோட நம்பர் தேனீஸ்வர பெருமானுடைய ஆலயத்திலே அமைந்திருக்கிறது. இதுவரை இரண்டு முறை தமிழ் வழியிலே திருக்குடம் நன்னீராட்டு செய்யப்பெற்ற பெருமையுடைய ஆலயம். இந்த ஆலயம் முழுவதும் தொண்டர்களாலேயே திருப்பணி செய்யப்பட்டு காங்கிரீட் முதற்கொண்டு அனைத்து வேலைகளுமே கூலி கொடுக்காம Sivan மேல் அன்புடைய தொண்டர்களாலே திருப்பணி செய்யப்பட்டு முதல் முறையாக குடமுழுக்கு நடத்தப்பட்டது. இந்த உள்ளூரில் இருக்கிற அன்பர்கள் அத்தனை பேரினுடைய ஒத்துழைப்பினாலும் இப்பொழுது இரண்டு முறை நடைபெற்று ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறுகிறது. தற்பொழுது நடராச சபை அமைக்கும் பணி இப்பொழுது தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வரும் ஜனவரி ஒன்றாம் தேதிக்குள் அது நிறைவடைந்து ஆண்டு விழாவின் பொழுது அதனுடைய திருக்குட நன்னீராட்டும் மிகச் சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கிறது.
இந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து அன்பர்களும் இந்த ஆலயத்திற்கு தொடர்ந்து வந்து ஆண்டு வழிபாடு, மாத வழிபாடு, நாள் வழிபாடு அனைத்திலும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல தேன்மொழி அம்மையோட நம்ம தேனீஸ்வர பெருமானுடைய திருவருளை பெறுமாறு வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம்.